om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, நாளைக்கே நீ எதிர்பார்க்குற எல்லா பணத்தையும் உனக்கு கொடுத்து உன் கடன் பிரச்சனையையும் கஷ்டத்தையும் தீர்த்துடுறேன். இப்போது நீ எதை பற்றியும் யோசிக்காம நிம்மதியாக தூங்கு. உன் நிலைமையை மறந்துட்டு உன் வாழ்க்கையில நடந்த விஷயங்களை எல்லாம் மற்றவங்க பார்த்து சிரிக்கும் அளவுக்கு நீ அற்ப உயிரினம் கிடையாது. என் அன்பு பிள்ளையான என் மனசுக்கு பிடிச்ச பிரியமான பிள்ளையாக நீ இருக்கும்போது உன்னை யாராவது தப்பா நினைக்கவோ தாழ்வாக நினைக்கவோ விட்டுட மாட்டேன். கண்டிப்பா இப்போதே உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டிடுறேன் என் செல்வமே. எப்பவுமே விட்டு கொடுப்பதும் மன்னிப்பதும் தான் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுக்கும்ன்றதை புரிஞ்சுக்கோ. எதுக்கெடுத்தாலும் நான் சொல்றது தான் சரி, நான் தான் பெருசுன்னு எல்லாருக்கிட்டையும் சண்டை போடாம வாக்குவாதம் செய்யாம முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுக்கவும் மறக்கவும் மன்னிக்கவும் கத்துக்கோ. ஆனா வாழ்க்கையின் போராட்டமே யாரு விட்டு கொடுக்கறதுன்றதுலயே இப்ப பெருசா இருக்கு. விட்டு கொடுக்க முயற்சி செய்ய மொத ஆளா நீ இருந்தீனா அப்புறம் உன்னை பார்த்து மற்றவங்களும் விட்டு கொடுக்க முன் வருவார்கள். மன்னிப்பது என்பது நல்ல குணம் என்பதை தெரிந்து கொள். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில அவமானப்பட்டிருக்கலாம், அனுபவம் கிடைச்சிருக்கலாம். ஆனா எது கிடைச்சிருந்தாலும் எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கு சந்தோஷத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். இன்னும் இன்னும் உனக்கு நல்லதே நடக்கும்படியும் சோதனை காலமும் வேதனை காலமும் முடிவுக்கு வரும்படியும் நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு நீ ஆசைப்பட்டபடி உனக்கான விஷயங்களை உன் வாழ்க்கையில நடத்தி தர்றதுக்காக தான் இப்போது வந்திருக்கேன். இன்னும் கூட நீ தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. நிச்சயமாக நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகுது. என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் சில நேரங்கள்ல நீ சொல்றதை புரிஞ்சுக்காதவங்க கிட்ட போய் சண்டை போடுறதை விட அமைதியாக இருப்பது தான் கொஞ்சம் நல்லது. நீ அமைதியாக இருக்கும்போதே உனக்கு எதிராக பேசுபவர்களிடம் உண்மை என்னங்கிறத நான் புரிய வைப்பேனேன் செல்வமே. குழந்தை வேலவனாக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமான் உன்னுடைய குறைகளையும் கவலைகளையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன்னை குன்றின் மீதேறி வென்று காட்டும்படி செய்ய போறேன். வெற்றி பெற்ற ஆளாக ஒவ்வொரு நொடியும் மன நிம்மதியோடும் மகிழ்ச்சியோடும் நீ வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். வருங்காலத்தை பற்றி வருடங்களாய் யோசிப்பதை விட இந்த நிகழ்காலத்தை பற்றி நீ சில நிமிஷங்கள் யோசிச்சினா போதும். நிகழ்காலத்தை நீ நல்லபடியா நிம்மதியா அமைதியா வாழ்ந்துட்டீனா வருங்காலம் தானாகவே மகிழ்ச்சிக்குரியதாக மாறிடும். எப்பவுமே ஒரு மனிதனின் வெளித்தோற்றத்தை வச்சு அவங்க இப்படிதான முடிவுக்கு வந்துடாத. ஏன்னா வெளித்தோற்றத்தை வச்சு பார்க்கும்போது காகமும் குயிலும் ஒரே மாதிரி இருந்தாலும் இரண்டுடைய குணங்களும் வேறு மாதிரி இருக்குது இல்லையா?
காகத்துக்கு கூடு கட்ட தெரியும். ஆனா குயில் கூடு கட்டாம காகத்தை ஏமாத்தி அதனுடைய கூட்டுக்குள்ள போய் முட்டையை வச்சு பொரிச்சு எடுத்துக்கும். குயிலுக்கு நல்ல குரல் இருக்கும், ஆனா காகத்துக்கு நல்ல குரல் கிடையாது. இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் சிறந்ததாக இருக்கிறது போலதான் மனிதர்களும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் தனித்துவம் மிக்கவர்களாக, தனித்திறமையாளர்களாக, நல்லவர்களாகவும் கெட்டவர்களாகவும் இருக்காங்க. எப்பவுமே ஒரு மனிதன் சுயநலமாய் வாழ்வது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். அவன் சுயநலமா அவன் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினச்சி வேலை செய்யறதுலையும் உழைக்கிறதுலையும் முயற்சி செய்யறதுலையும் முன்னேறதுலையும் தப்பே இல்லை. ஆனால் அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து அடுத்தவனை அழிச்சிட்டு தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு சுயநலமா நினைப்பது தான் தவறு. என் அன்பு பிள்ளையே, நீ சுயநலத்தோட உன்னுடைய சுயநலனுக்காக எந்த விஷயங்களை வேணாலும் செய். ஆனால் அது ஒருபோதும் யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காத அளவுக்கு பார்த்துக்கோ. நீ எனக்கு ஏதாவது கொடுத்து தான் நான் வாழணும்னு அவசியம் இல்லை. உனக்கு ஏதாவது எனக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா இல்லாதவர்களுக்கும், காசு பணம் இல்லாதவர்களுக்கும், இயலாதவர்களுக்கும், எளிமையானவர்களுக்கும், ஏழைகளுக்கும் கொடுத்து உதவி செய். ஏன்னா உன்னிடம் யாசகம் பெறும் அளவுக்கு நான் ஒன்றும் ஏழை கிடையாது. ஆனால் அதுவே நீ இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் உதவி செய்யும் போது அது நேரடியாக என்னை தான் வந்து சேருமேன் செல்வமே. இந்த உலகத்து மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும், அவங்களுக்கு ஒரு தேவை நடக்கணும்னா நீ என்ன செஞ்சாலும் சரி சரின்னு பொறுமையாக மன்னிச்சு விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எப்போது நீ தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ அப்போதே உன்னுடைய தவறுகளையெல்லாம் பெருசுபடுத்தி பேசுவாங்க. வலிமிகுந்த வாழ்க்கை பயணத்தில் நீ போகும் பாதை எப்படி இருந்தாலும் அதை சரி செய்ய நான் இருக்கேன். கடைசி நிமிடத்தில் கூட உன் வாழ்வில் அதிசயம் நடக்கலாம். நீ ஒருபோதும் தன்னம்பிக்கை இழக்காதே என் செல்வமே. எப்போவுமே எடுத்தெறிஞ்சு பேசுறது சுலபம், ஆனால் எடுத்து எரிஞ்சதை திரும்ப கைகளில் பெறுவது கடினம் அல்லவா? அதனால தான் அவசரப்பட்டு யாரையும் தூக்கி எறிஞ்சு பேசாத. எல்லார்கிட்டையும் பொறுமையா பக்குவமா அன்பா அனுசரணையா பேசுன்னு சொல்றேன். நீ நடக்கும் கால்கள் கூட எப்போதும் சரிசமமாக ஒரே இடத்துலயா நிற்கிது? ஒரு கால் முன்னாடி போனா ஒரு கால் பின்னாடி போகுது. ஆனா எந்த சூழ்நிலையிலும் முன்னால எடுத்து வைக்கிற அந்த காலு நான் தான் முன்னால போய் உனக்கு வழிகாட்டுறேன்னு கர்வப்படுவதோ இது பின்னால வர காலை அவமானப்படுத்துவதோ கிடையாது. ஆனா இந்த மனிதர்கள் மட்டும் ஏதாவது ஒரு வகையில கொஞ்சம் முன்னேறிட்டாங்கன்னா நான் தான் முதல்ல முன்னேறினேன், நீ எனக்கு பின்னாடி தான்னு சொல்லி மட்டம் தட்டக்கூடியவர்களாக இருக்காங்க. உன் வாழ்க்கையில இனி எல்லாமே சரியாக நடக்கும்படியும் நல்லதாகவே நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உனக்கு கிடைச்ச அவமானங்களும் உன் வாழ்க்கையில நடந்த துரோகங்களும் போதும். இனி எந்த வகையிலும் நீ கஷ்டப்படாத அளவுக்கு உனக்கான நல்லதை நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
இந்த உலகத்துல இந்த பூமியில வாழ்வது மட்டும் வாழ்க்கை கிடையாது. ஒரு மனிதன் வாழும்போதும் இறந்த போதும் மற்றவங்க மனசுல எவ்வளவு காலம் இருந்தாங்கிறது தான் உண்மையான வாழ்க்கை. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமை தான் அதிகம் தேவைப்படும். நீ எப்போதும் மன வலிமையோடு தைரியமும் துணிவும் கொண்ட பிள்ளையாக இரு. சில விஷயங்களை வாழ்க்கையில கடந்து போய்கிட்டே இருக்கும். சில கனவுகளாக இருக்கட்டும், சில ஆசைகளாக இருக்கட்டும், சில நினைவுகளாக இருக்கட்டும், சில ஏமாற்றங்களாக இருக்கட்டும், எல்லாவற்றையும் கடந்து போய்கிட்டே இருக்கும்போது, இறைபக்தியை உனக்கு துணையாக வச்சுக்கிட்டே இருக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்வில் நல்ல மாற்றம் வரும். நான் நல்லதை செய்வேன்னு நம்பிக்கை உனக்கு இருந்தா கொஞ்சம் பொறுமையாக காத்திரு. காலமும் நேரமும் மனிதர்களின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியாத விஷயம். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்துக்கிட்டு இருக்காம ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இரவும் பகலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீ தான் எந்தெந்த நேரத்தில் என்ன செய்யணுமோ அதை சரியாக செஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில் உயர்ந்து காட்ட வேண்டும். நிச்சயமாக இப்போது இருக்கும் உனக்கு பண கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வச்சு நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உன் கைகளை நான் வந்து ஒப்படைக்கிறேன். எத்தனை கோடி சொத்து சேர்த்து வச்சாலும் ஒரு மனிதன் இறந்து போயிட்டானா அவனை சுற்றி வர்றது வெறும் மண்பானை மட்டும்தான். அந்த பானையிலையும் ஓட்டை போட்டு அதையும் உடைச்சிருவாங்க. அதனால எப்போதுமே பெருசாக எதுக்கும் பேராசைப்படாத. இருப்பதை வைத்து கொண்டு மனநிறைவோடு வாழ பழகு. உனக்கு நான் கொடுத்திருக்கிற திறமையை வச்சுக்கிட்டு நீ பணிவோடும் அடக்கத்தோடும் வாழும்போது நான் உன்னை உயர்த்தி பிடிப்பேன். எதிர்மறையான மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உனக்கு நல்லது. ஏன்னா எதிர்மறையாகவே பேசும் மனிதர்கள் நீ என்ன சொன்னாலும் அதற்கு எதிராகத்தான் பேசுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்க கூடாது, அதற்கு மாற்று கருத்தை சொல்லணுன்ற முடிவோடு இருப்பாங்க. அவங்க எப்போதும் பிரச்சனைகளையும் அதற்கான விஷயங்களையும் தான் ஆராய்ச்சி செய்வாங்களே தவிர பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு யோசிக்கவே மாட்டாங்க. நம்ப கூடாதவனையெல்லாம் நம்பி வாழ்க்கையில கெட்டுப்போவதற்கு தயாராக இருக்கும் அப்படிப்பட்ட எதிர்மறையான மனிதர்களிடம் நீ ஒருபோதும் நட்பு வச்சுக்கிறதோ பேசுறதோ பழகிறதோ வேண்டாம் என் செல்வமே. கையில காசு இருக்கிறவன் பொய்யே சொன்னாலும் இந்த உலகம் நம்பும். ஆனா காசு பணம் இல்லாதவன் உண்மையை சொன்னா கூட இந்த உலகம் நம்பாது. இங்க உயிருள்ள மனுஷனுக்கும் மதிப்பில்லை, உணர்ச்சி உள்ள மனசுக்கும் மதிப்பில்லை. இது ரெண்டுக்கும் இல்லாத மதிப்பு பணத்துக்கு தான் எல்லாரும் கொடுக்குறாங்க. உன் கையில காசு பணம் இருந்தா ஒரு மாதிரியும் இல்லைன்னா ஒரு மாதிரியும் நடக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கும் இந்த உலகத்தில். நீ தான் எல்லாத்தையும் புரிஞ்சு நடந்துக்கணும். யார் மனசும் உன்னால் புண்பற்ற கூடாதுன்றதுக்காக நீ ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சாலும் எல்லாரும் உன்னை தேடி வந்து உன் மனசை காயப்படுத்துறத நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டுறேன். எப்பவுமே உனக்கு கிடைச்சது தான் உனக்கு நல்லதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்கொண்டு வாழ பழகு.
உன் வாழ்வில் வரக்கூடிய மாற்றங்களை நினச்சி பயப்பட வேணாம். நீ எதை இழந்தாலும் அதை விட சிறந்ததை நிச்சயமாக அடைவாய். எப்போவுமே அடுத்தவங்களுடைய கற்பனைகளுக்கு பதில் சொல்லணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. ஏன்னா உனக்கு உன்னை பற்றி தெரியாததா மற்றவங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. அதனால யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாம நீ நீயாக உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போய்கிட்டே இரு. இந்த உலகத்தில் எப்போது உன்னை தனித்து விட்டாலும் நீ தனித்து விடப்படும் போதெல்லாம் இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன்னு தைரியமாயிரு. அடுத்தவங்களை பற்றி ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்க்காம தான் மேலே உண்மையான அன்பு வச்சவர்களிடமே நடித்து நம்ப வச்சு அவர்களை சீரழித்து கெடுக்கும் எண்ணம் கொண்ட அளவுக்கு இந்த உலகத்தில் நிறைய சுயநலவாதிகள் இருக்காங்க. அப்படிப்பட்ட பொய்யான மனிதர்களையும் போலியான மனிதர்களையும் உன் வாழ்க்கையில் உன் கூட வச்சுக்கிட்டினா அது நிச்சயம் ஆபத்தாகவே முடியும். இதை புரிஞ்சு உன் வாழ்க்கையை வாழ பழகு. கசப்பான உண்மைகளை வெளிப்படையாக சொன்னால் பல உறவுகள் பிரிஞ்சு போயிடணும் தான் இந்த உலகத்தில் எல்லாரும் இனிப்பான பொய்களை அழகாக சொல்லிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என் அன்பு பிள்ளையே, ஒருத்தருக்கு நல்லது நடக்கும்னா அவங்களுக்கு ஆறுதலுக்காக பொய் சொல்றது தப்பே இல்லை. உண்மையை சொன்னால் ஒருத்தர் மனசு வேதனைப்படும்னு தெரிஞ்சதுன்னா அந்த உண்மையை சொல்லாமல் இருப்பதும் கூட தப்பில்லை என் செல்வமே. தான் செஞ்சது தவறுன்னு உணர்ந்தவர்கள் கண்டிப்பாக திருந்திடுவாங்க. ஆனால் தன்னுடைய தவறுகளை நியாயப்படுத்துபவர்கள் ஒருபோதும் திருந்த மாட்டார்கள். நீ எப்போவுமே உன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. உன் ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதை உன் அப்பன் murugan செஞ்சு தரேன். நீ நம்பிக்கையோடு இருந்தினா இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு வாழ்க்கையை நொந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிற உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். உன் வாழ்க்கை மாறத்தான் போகுது. கவலைகளை விடுவித்து வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வேலைகளை பாரு. உன் வாழ்க்கையில் வந்த கஷ்டங்கள் எல்லாமே அதை வளமாக்கி உனக்கு செழிப்பாக்கி கொடுக்கும். நீ உயர்நிலையை அடையணும்னா நேர்மையோடும் நம்பிக்கையோடும் முயற்சி செய். நீ நினைச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சினா உன் அப்பன் murugan என்னை நோக்கி ஓடிவா. உனக்கானதை நீ கேட்டதை விட சிறப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். என் மேலே உண்மையான நம்பிக்கை வச்சிருக்க உன்னை சோதிப்பதற்காக சில வேலைகளை செய்வேனே தவிர ஒருபோதும் உன்னை கஷ்டப்படுத்த மாட்டேன். உன்னுடைய எல்லா பாவங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி தரப்போறேன். நீ எப்போதும் என்ன நடந்தாலும் கவலைப்படாத. இந்த உலகம் சில சமயங்களில் மிதமிஞ்சிய ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் உனக்கு கொடுக்கும். ஆனால் அதை கவலைப்படாமல் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிட்டினா உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். கஷ்டத்தில் சிரிக்கிறதுனால கஷ்டம் குறைஞ்சிராது. கவலையில் சிரிக்கிறதுனால கவலை குறைஞ்சிராது. அழுக வரும்போது சிரிக்கிறதுனால அழுக குறைஞ்சிடாது. ஏமாற்றத்தில் சிரிப்பதால் ஏமாற்றமும் குறைஞ்சிராது. ஆனால் முழுவதுமாக உன்னை விட்டு மறைஞ்சு போகும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன்.
என்ன நடந்தாலும் சிரிக்கக்கூடிய சமாளிக்கக்கூடிய பிள்ளையாக நீ இருந்தீனா இந்த முருகப்பெருமான் உன்னுடைய கஷ்டம் கவலை எல்லாவற்றையும் தீர்த்து உன்னை நிம்மதியாக நல்லபடியாக வாழ வைப்பேன். எல்லாரும் நல்லவங்களாக தான் இருப்பாங்கன்னு நினச்சி நீ பழகுனினா உன்னை விட முட்டாள் யாரும் இல்லை. ஏன்னா இந்த உலகம் எப்போதும் நல்லவர்களை கொண்டது கிடையாதுங்கிறத நீ தெளிவாக புரிஞ்சுக்கணும். எப்போவும் எல்லாருடையும் அவர்களுடைய குணத்தை பார்த்து தான் நீ பழகணும். தகுதி அறிந்து பழகுவது இன்னும் புத்திசாலித்தனமானது. நீ எல்லாருக்கிட்டையும் உண்மையா நேர்மையா சரியா நடக்கிறதால தான் இந்த உலகம் உன்னை பகையாளியா நினச்சிக்கிட்டு இருக்கு. பொய்யானவர்களை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய இந்த உலகம் உண்மையான உன்னை பகையாளியா நினைக்குதுன்னா இது கலிகாலன்றதை புரிஞ்சுக்கோ. எப்போதும் எதை நினச்சும் நீ சோர்ந்து போகாதே. நீ இப்போ இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் சரியான பாதையில தான் போறியாங்கிறத மட்டும் அவ்வப்போது உறுதிப்படுத்திக்கோ. இந்த உலகில் நீ தனித்து விடப்படும் போதெல்லாம் நான் உன் கூட உனக்கு துணையாகவே இருக்கிறேன். நீ மனமுடைந்து நொறுங்கி போகும் போதெல்லாம் நான் உனக்கான நல்ல விஷயத்தை செஞ்சு தருவேன்னு நம்பு. இந்த murugan உனக்கு துணையாய் இருப்பேன்.